அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு தினமும் 30 கேள்விகளாக நியூ சிலபஸ் படி பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா 71ஆம் நாளில் ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா தமிழ், தமிழின் தொன்மை, தமிழின் சிறப்புகள் ரிலேட்டடாக அதிகமான கேள்விகள் இருக்கும். முதல் கேள்வி பாருங்க. தமிழர் காற்றின் திசையறிந்து கப்பல்களை செலுத்தும் முறையினை நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக என்று பாடியவர் யார்? தமிழர் காற்றின் திசையறிந்து கப்பல்களை செலுத்தும் முறையை நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக என்று பாடியவர் வெண்ணி குயத்தியாராவார். இருக்கிறது என்னும் சொல்லை இருக்கு, கீது என்று சொல்வது எவ்வகை மொழியாகும்? இருக்கிறது என்னும் சொல்லை இருக்கு, கீது என்று சொல்வது அது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா வட்டார மொழி என அழைக்கப்படுகிறது. தொன்மை தமிழகத்தில் யவனர் என்று அழைக்கப்பட்டவர்களில் ஒருவர் யார்? நம்ம பழந்தமிழர்கள் யவனர் என்று யாரை அழைத்தனர்? ஆப்ஷனில் கிரேக்கரை தான் யவனர் என்று தமிழர்கள் அழைத்தனர். பாவின் சுவைகளில் ஒன்றாக எந்த சுவையினை தமிழ் இலக்கணங்கள் சுட்டுகின்றன? பாவின் சுவைகளில் ஒன்றை தான் என்பது துன்பச் சுவையினை தமிழ் இலக்கணங்கள் சுற்றுகின்றன. அந்த ஒன்று எது? அது எதுன்னு பார்த்தீங்கன்னா இளிவரல். பாவின் சுவைகளில் ஒன்றான இளிவரல் தான் துன்பச் சுவையினுடைய பாடல்கள் என்று தமிழ் இலக்கணங்கள் சுட்டுகின்றன. எப்போது பரிதிமாற் கலைஞர் மதுரை தமிழ்ச்சங்க இதழான செந்தமிழில் உயர்தனி செம்மொழி எனும் கட்டுரையை வெளியிட்டார்? அப்போது மதுரை தமிழ்ச்சங்கம் வெளியிட்ட இதழின் பெயர் பார்த்தீங்கன்னா செந்தமிழ். இதுவும் ஒரு தடவை கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அந்த செந்தமிழில் உயர்தனி செம்மொழி எனும் கட்டுரையை பரிதிமாற் கலைஞர் வெளியிட்ட ஆண்டு 1901ஆம் ஆண்டு. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. அப்படி ஆப்ஷனில் பாருங்க. மரபு பிழையற்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் கூவும் குயில் என்பது மரபு பிழையற்றதாகும். 1966ஆம் ஆண்டு உயர்தனி செம்மொழி என்னும் ஆங்கில நூல் யாரால் எழுதி வெளியிடப்பட்டது? 1966 உயர்தனி செம்மொழி என்னும் ஆங்கில நூல் யாரால் வெளியிடப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர் அவர்களால் வெளியிடப்பட்டது. பெற்றோரை குறிக்கும் அம்மை, அப்பன் என்பது எந்த மொழி சொற்கள்?
பெற்றோரை குறிக்கும் அம்மை அப்பன் என்பது நாஞ்சில் நாடு, அதாவது குமரி சொற்களாகும். தமிழ் சங்க இலக்கியங்களின் மொத்த அடிகள் எவ்வளவு? இதுவும் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. தமிழ் சங்க இலக்கியங்களின் மொத்த அடிகள் எவ்வளவு? ஆப்ஷனில் 26,350 அடிகளாகும். பின்வரும் தொடர்களில் தவறான தொடரை தேர்ந்தெடுக்கவும். இதில் தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது என்பார் கெல்லட். எல்லா சொற்களும் பொருள் குறித்தனவே என்பது தொல்காப்பிய நூற்பா கூறும் செய்தி. நடுவண் அரசு 2004ஆம் ஆண்டு தமிழ் மொழியை செம்மொழி என்று அறிவித்தது. இதெல்லாம் சரிதான். தமிழில் இடுகுறி பெயர்கள் மிகவும் குறைவு, அதிகம் என்பது தவறான தொடராகும். நரம்பின் மறை என்று தொல்காப்பியர் உரைப்பதன் மூலம் எத்தகைய இலக்கண நூல்கள் தமிழ் மொழியில் உண்டதென உணர முடிகிறது? நரம்பின் மறை அப்படின்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு இசை இலக்கண நூல்கள் தமிழ் மொழியில் உண்டென உணர முடிகிறது. நரம்பின் மறைங்கிறது இசை இலக்கண நூலை சார்ந்து வரும். உலகின் மிக பழமையான நிலப்பகுதி குமரிக்கண்டம். அப்பகுதி கடற்கோளால் மூழ்கிவிட்டது. அத்தென்னிலத்தில்தான் தமிழ் தோன்றியதென கூறும் நூல் எந்த நூல்? இதெல்லாம் ஓல்டு புக்கில் இருக்குது. நம்ம லெமூரியா கண்டம் அப்படின்லாம் பார்த்துருப்போம். அந்த தென்னிலத்தில்தான் தமிழ் தோன்றியதென கூறும் நூல் எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா தண்டி அலங்கார மேற்கோளாகும். வீறுநடை வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யார்? வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் பெருஞ்சித்திரனார் ஆவார். தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலை தோங்கவும் செய்யும் என்று கூறியவர் யார்? தமிழ்மொழி பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலை தோங்கவும் செய்யும் என்று கூறியவர் கால்டுவெல் என்பது சரியான விடை. பின்வரும் இலக்கியங்களில் எது ஒன்று கடல் நீர் ஆவியாகி மேகமாகி பின்னர் குளிர்ந்து மழையாக பொழியும் என்ற அறிவியல் செய்தியை குறிப்பிடவில்லை? இந்த நூலில் அந்த அறிவியல் செய்தி, அதாவது கடல் நீர் ஆவியாகி மேகமாகி பின்னர் குளிர்ந்து மழையாக பொழியும் அந்த நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருமந்திரம் என்பது சரியான விடை. மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் உலகத்தமிழ் மாநாட்டில் சொற்பொழிவாற்றியவர் யார்? மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர் அவர்கள். நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று வணிகத்தினை சிறப்பினை, அதாவது வணிகரின் சிறப்பினை பாடும் நூல் எந்த நூல்? அதாவது தமிழர்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படி வணிகம் செஞ்சுருக்காங்கங்கிறத நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று வணிகத்தினை சிறப்பினை பாடும் நூல் எந்த நூல்? எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா பட்டின பாலையாகும். ஒரு மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது என்ன? ஒரு மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது பேச்சு மொழி ஆகும். ஒரு மொழியினை எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் எத்தனையாவது நிலை என்று அறியப்படுகிறது? ஒரு மொழியினை எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் எத்தனையாவது நிலை என்று அறியப்படுகிறது? எழுத படிக்க அப்படின்னு வர்றப்ப இரண்டாம் நிலை என்று அறியப்படுகிறது. புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை எக்ஸ்ட்ராக்ட்ஸ் ஃப்ரம் புறநானூறு அண்டு புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜியு போப் அவர்கள். ஔவையார் பாடிய பாடலில் சரியானதை தேர்ந்தெடுக்க. இதில் மூதுரை என்பதற்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். இது சரிதான். மொத்தம் 31 கூட்டல் 1, அதாவது 31 + 1 வெண்பாக்கள் உள்ளன. கடவுள் வாழ்த்து உட்பட என்பது தவறு. மூதுரையில் 31 பாடல்கள் உள்ளன என்பதுதான் சரி. சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் என்ற மூதுரை பாடலில் கல்லாதவரின் இழிவை பற்றி கூறுகிறது. இதில் இந்த சங்கு சுட்டாலும் வெண்மை தருங்கிறது பார்த்திங்கன்னா நற்பண்புள்ளவருடைய நட்பு வந்து எப்படி சிறந்ததுன்னு தான் கூறியிருப்பாங்க. இதுவும் தவறு. இதில் ஆப்ஷன் சி ஒன்று மட்டும் சரியான ஒன்று. பேசப்படுவதும் கேட்கப்படுவதும் உண்மையான மொழி என்றவர் யார்? பேசப்படுவதும் கேட்கப்படுவதும் உண்மையான மொழி என்றவர் மு. வரதராசனார் ஆவார். பழங்காலத்தில் தமிழகத்திலிருந்து பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருள்கள் ஒன்றினை தேர்வு செய்க. பழங்காலத்தில் நம்ம தமிழகத்திலிருந்து பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருள் ஒன்று பார்த்திங்கன்னா ஆப்ஷனில் மயில் தோகை என்பது சரி. களஞ்சை கம்மியர் வருக என கூய என்னும் பாடல் வாயிலாக நாம் அறிவது என்ன? களஞ்சை கம்மியர் வருக என கூ இய என்னும் பாடல் வாயிலாக நாம் அறிவது ஆப்ஷனில் பாருங்க. இதில் கப்பற்கட்டும் கலையின் சிறப்பு, அதாவது கம்மியர்னா கப்பல் கட்டுவர் தான் கம்மியர் என அழைக்கப்பட்டனர். பசி வந்திட பத்தும் பறந்து போகும் என்ற வரிகளின் நூல் ஆசிரியர் யார்? எந்த நூல்?
பசி வந்திட, பசி வந்திட பத்தும் பறந்து போகும். இது ஔவையார் நூல் பார்த்தீங்கன்னா நல்வழி ஆகும். நெல்லுக்கிரைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்குமாங்கே பொசியுமாம் தொல்லுலகில் நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டற்கெல்லாம் பெய்யும் மழை, அவர் பொருட்டெல்லார்க்கும் பெய்யும் மழை என்ற வழி ஔவையார் சொல்வது என்ன? நெல்லுக்கிரைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்குமாங்கே பொசியுமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டெல்லார்க்கும் பெய்யும் மழை. இதில் ஔவையார் கூறியது பார்த்தீங்கன்னா நல்லாரால் எல்லாருக்கும் நலம் பற்றியது பற்றி குறிப்பிட்டுள்ளார். நன்மை தருவன தீமை தருவன நகைப்புக்குரியன என்னும் வகையில் வாழ்வியல் உண்மைகளை எடுத்துக்காட்டும் அறநூல் எது? நன்மை தருவன தீமை தருவன நகைப்புக்கு உரியன அது எதுன்னு பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலம் என்பது சரியான விடையாகும். சந்திப்பிழையை சரிபார்த்து எழுதுக. இதில் கண்களை இக்குவல்ல, இதில் கசக்கி கொண்டு இக்குவல்ல, இதில் கசகி தவறு, இதில் கண்களை கசக்கி கொண்டு பார்த்தான் என்பது சரியான தொடராகும். தமிழ்ச்சங்கம் இருந்தது என்ற மரபு செய்தி இடைவிடாது இருந்து வருகிறது எனவும் இத்தகைய மரபு செய்தி இந்தியாவில் வேறெங்கும் இல்லை என்ற கருத்தினை கூறியவர் யார்? நம்ம கபடாபுரம் இதெல்லாம் பார்த்துருப்போம். தமிழ்ச்சங்கம் இருந்தது என்ற மரபு செய்தி இடைவிடாது வருகிறது, இத்தகைய மரபு செய்தி இந்தியாவில் வேறெங்கும் இல்லை என்ற கருத்தினை கூறியவர் ஆப்ஷன்ல தனிநாயகம் அடிகளாவார். கடைசி ஒன்று, திங்களோடும் செழும்பரிதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குள் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யார்? இது அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி. தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் திங்களோடும் செழும்பரிதி தன்னோடும் விண்ணோடும் என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் பாரதிதாசன் அவர்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம ஒரு 30 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.